வணக்கம். இன்னைக்கு நாம Nicole Avant பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா.
அவங்க அம்மா ஒரு கொடூரமான சம்பவத்துல இறந்துட்டாங்க. அந்த ஒரு பெரிய துயரத்தை அவங்க எப்படி கருணை, நன்றி, ஒரு விதமான மறுபிறப்பா மாத்துனாங்கன்னு பார்க்கலாம்.
ரொம்ப முக்கியமான ஒரு அனுபவம் அது.
ஆமா, அவங்களோட Think You'll Be Happy புத்தகம், அப்புறம் ஒரு நேர்காணல், இதுல இருந்து சில முக்கிய விஷயங்களை நாம இங்க பேச போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு இழப்பு சந்திச்ச ஒருவர் எப்படி அதிலிருந்து மீண்டு வர்றாங்க, வலிமை, அமைதி, நன்றி உணர்வு, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
நிச்சயமா.
அந்த ஆரம்ப புள்ளி, அந்த ஃபோன் கால், அதுலேருந்து ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க.
அதிகாலை 2:30 மணி. அவங்க கணவருக்கு கூப்பிட்டு சொல்றாரு, உன் அம்மா சுடப்பட்டுட்டாங்கன்னு.
ஐயோ,
அந்த நிமிஷம் நிக்கோல் சொல்றாங்க, 53 வருஷமா உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை மொத்தமா உடைஞ்சு போன மாதிரி ஒரு உணர்வு, நம்பவே முடியல.
என்ன நடக்குது, எங்க இருக்கோனே தெரியல. ஒரு பயங்கர குழப்பம், யதார்த்தமே மாறிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த மொத அதிர்ச்சி, அந்த மன உளைச்சல், அது சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிக்கோல் தன்னை பழுது பார்க்கும் நிலையில் இருக்கிறதா சொல்றாங்க, இன் ரிப்பேர்.
ஆமா, இன் ரிப்பேர்.
இது ஒரு நல்ல பார்வை இல்லையா? தன்னை ரொம்ப வருத்திக்காம அந்த குணமாகிற ப்ராசஸ்க்கு இடம் கொடுக்கறது.
சரிதா.
ஒரு மாதிரி சுயகருணை. இந்த மாதிரி கஷ்டமான நேரத்துல நமக்கும் அந்த மாதிரி ஒரு மென்மையான அணுகுமுறை தேவைப்படும் இல்லையா?
ஆமா, நமக்கே நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அப்புறம் பாருங்க, மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த துயர செய்தி உறுதியான பிறகு வீட்டுக்கு வராங்க. அப்போ கண்ணாடி முன்னாடி நின்னப்போ ஒரு முக்கியமான கேள்வி அவங்களுக்குள்ள வருது. நான் இந்த நேரத்துல என்ன செய்யணும் அப்படின்னு இல்ல, நான் எப்படிப்பட்டவளா இருக்க விரும்புறேன் அப்படின்னு கேட்டதா சொல்றாங்க.
ஓ, ஆஹா, இது ரொம்ப ஆழமான கேள்வி. தைரியமா, அமைதியா, மத்தவங்களுக்கு உதவியா இருக்கணும்னு நினைச்சாங்களாம். இது அவங்க அம்மா சொல்லிக் கொடுத்தது. நம்ம எண்ணம், சொல், அதிர்வுகள் இதெல்லாம் நம்ம வாழ்க்கைய உருவாக்குங்கிற நம்பிக்கை.
சரி.
அந்த வலி தாங்க முடியாததால ஒரு நாளைக்கு ஒரு முறை சமாளிக்கிறதுக்கு பதிலா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை வாழ கத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க.
இது எவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் பாருங்க. பெரிய கஷ்டத்துக்கு நடுவுலயும் நாம எப்படி ரெஸ்பாண்ட் பண்றோம்ன்றத நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்.
ஆமா,
அவங்க அம்மா சொன்ன மாதிரி தைரியம்னா பயப்படாம இருக்கிறது இல்ல,
பயத்தோடே அதை செய்யறது.
அதேதான். அப்போ என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறத விட நாம எப்படி இருக்க விரும்புறோங்கிறதுல கவனம் செலுத்துறது ஒரு நிலையான தன்மையை கொடுக்கும்.
கரெக்ட்.
அந்த நிமிஷத்துக்கு நிமிஷம் சமாளிக்கிறது பெரிய சுமைய சின்ன சின்னதா உடைச்சு பார்க்க உதவுது.
சரி, இந்த குணமாகிற பாதையில சில விஷயங்கள் அவங்க தொடர்ந்து செஞ்சிருக்காங்க. சில சடங்குகள் மாதிரி.
ஓ, என்ன மாதிரி?
அவங்க அம்மாவுக்கு பிடிச்ச ஜானி மேத்திஸ், கொமடோர்ஸ் பாட்டெல்லாம் கேட்கறது, அப்புறம் அம்மாவுக்கு பிடிச்ச ஆர்கிட் பூக்களை பக்கத்துல வச்சுக்கிறது, குளிக்கிறது, ஏன் அம்மா அங்க இருக்கிற மாதிரி அவங்ககிட்ட பேசுறது கூட செஞ்சிருக்காங்க.
ஆஹா.
ஆற்றல் வந்து அதோட வடிவத்தை மாத்திக்குமே தவிர அழியாதுங்கிற நம்பிக்கை இதனால வலுப்பட்டிருக்கு.
இந்த மாதிரி சடங்குகள் வந்து வெறும் சம்பிரதாயம் இல்ல.
இல்ல.
அது நாம உணர்வுகளையும் நினைவுகளையும் இணைக்குது, ஒரு தொடர்ச்சிய குடுக்குது. அன்பானவங்கள கௌரவிக்கிறதுக்கு சிறந்த வழி நம்ம வாழ்க்கைய முழுமையா வாழறது தான் இல்லையா?
ஆமா.
ஃபாரல் வில்லியம்ஸ் சொன்னது போல அவங்க வாழ்க்கைய உங்க வாழ்க்கைய முழுசா வாழறது மூலமா தொடரணும்.
நிக்கோலோட அப்பா சொன்னதும் அதானே, உன் சுதந்திரத்தை புத்திசாலித்தனமா பயன்படுத்து.
சரிதான். இது நம்ம முன்னோர்களுக்கு நாம செய்யற ஒரு மரியாதை, நன்றி. சில சமயம் கஷ்டமான உறவுகள் கூட எப்படி வாழக்கூடாதுன்னு கத்து கொடுத்து வழிகாட்டும்.
ஆமா, அதுவும் உண்மைதான். அடுத்து மன்னிப்பு. இது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம்.
ஆமா.
நிக்கோல் வந்து மன்னிப்புன்னா நடந்ததை சரின்னு சொல்றதோ அதுக்கு காரணம் சொல்றதோ இல்லைன்னு சொல்றாங்க.
அப்ப என்னவா?
அது வந்து அந்த கோபம், அவமானம், ஏமாற்றம் அந்த மாதிரி உணர்ச்சிகளோட பாரத்தை நாமளே இறக்கி வைக்கிறது.
ஓ, நமக்காகவா?
ஆமா, ஏன்னா அந்த உணர்ச்சிகளை பிடிச்சுக்கிட்டே இருந்தா அது நம்மளையே அழிச்சிடும்னு உணர்ந்திருக்காங்க. ஒரு கசப்பான மனுஷியா மாறிடக்கூடாதுன்னு பயந்துருக்காங்க.
இது ஒரு சுய பாதுகாப்பு செயல் மாதிரி, நமக்காக நாமளே செஞ்சுக்கிறது. இங்க பாஸ்டர் டிடி ஜேக்ஸ் சொன்ன பார்வை ரொம்ப முக்கியம்.
ஆமா, சொல்லுங்க.
அம்மாவோட கடைசி 5 நிமிஷ வேதனையை மட்டும் பார்க்காம அவங்க வாழ்ந்த 81 வருஷ அழகான வாழ்க்கையில கவனம் செலுத்துங்கன்னு சொன்னாராம்.
வாவ்.
நிக்கோல் சொன்ன மாதிரி ஆனால் பட்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டு மற்றும்னு மாத்துறாங்களாம்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது என் அம்மா கொடூரமா இறந்துட்டாங்க, ஆனா அவங்க அழகா வாழ்ந்தாங்கன்னு இல்லாம, என் அம்மா கொடூரமா இறந்துட்டாங்க மற்றும் அவங்க அழகா வாழ்ந்தாங்க, இப்படி.
சரி. ஓ, வலியையும் வாழ்க்கை கொண்டாட்டத்தையும் ஒன்னா பாக்குறது.
அதேதான், ரெண்டையும் ஏத்துக்கிறது. மாயா ஏஞ்சலோ சொன்னது எவ்ளோ கரெக்ட் பாருங்க.
என்ன சொன்னாங்க?
நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன சொன்னீங்கங்கிறத மக்கள் மறக்கலாம், ஆனா அவங்கள நீங்க எப்படி உணர வச்சீங்கங்கிறத மறக்கவே மாட்டாங்க.
உண்மைதான், அந்த உணர்வு தான் நிக்குது. இது தவிர இயற்கையிலிருந்தும் நிக்கோலுக்கு ஒரு சக்தி கிடைச்சிருக்கு. சூரிய மறையிறத பாக்குறது, செடி கொடிகள் மறுபடி துளிர்த்து பூக்கிறது பாக்குறது, இதெல்லாம் வந்து வாழ்க்கையோட சுழற்சி தொடர்ச்சியை ஞாபகப்படுத்தியிருக்கு.
ஆமா, இயற்கை ஒரு பெரிய ஆசான். அப்போ இதுல இருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்?
துயரம்ங்கிறது ரொம்ப பெரிய சவால், மறுக்கவே முடியாது.
நிச்சயமா. ஆனா நாம எடுக்கிற முடிவுகள், அன்பு மேல கவனம் செலுத்துறது, நினைவுகளை மதிக்கிறது, மத்தவங்க உதவிய நாடுறது, நன்றியோட இருக்கிறது, இதெல்லாம் மூலமா மாற்றம் கண்டிப்பா சாத்தியம்.
ஆமா.
அந்த ஒரு வரி, துயரம்ங்கிறது நீங்க ஒருத்தரை எவ்ளோ ஆழமா நேசிச்சிங்கங்கிறதுக்கான பிரபஞ்சத்தோட receipt.
Grief is the receipt you loved.
ஆமா, கேட்டிருக்கேன். அந்த அன்பு இருந்ததுனால தான் இந்த வலி இருக்கு.
சரிதான்.
நிக்கோலோட அப்பா சொன்ன மாதிரி நம்ம பிறந்த தேதிக்கும் இறந்த தேதிக்கும் நடுவுல இருக்கிற அந்த சின்ன கோடு டேஷ், அத பத்தி யோசிக்கணும்.
ஆமா.
வாழ்க்கையில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனா நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கள கௌரவிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையோட அந்த கோட்டை நாம எப்படி அர்த்தமுள்ளதா மாத்தலாம்?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஒரு சின்ன விஷயம் கூட, ஒருத்தரை பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு உண்மையா அக்கறையா கேக்குறது கூட அன்பையும் இணைப்பையும் எவ்ளோ ஆழமா வெளிப்படுத்தும். அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.